தலையோ மண்ணில் அழிந்ததடா.
ஓ,
எத்தனையோ மன்னா
அவர்கள் அழிந்திருக்கலாம், நான் அழிய பிறந்தவன் அல்ல.
கத்த கல்வி காற்றில் பறந்ததடா.
நானாடா
கத்த கல்வி காற்றில் பறந்ததடா. தமிழ் மன்னன் என்ற பட்டம் அழிந்ததடா. சிந்தனை செய்து வாழே.
ராமா, எனக்கு புத்திமதி
ராவணா, உண்மை கொள்வோம் என்ற எண்ணம் உனக்கு தீரமாக இருக்குமானால் சண்டைக்கு தயார்தானே?
இருக்குமா? தயாராக இருக்கிறேன்.
அப்படியா? உனக்கு ஒன்று உண்மை புரியுமா?
என்ன?
உன்னுடைய உயிர் எங்கே இருக்கிறது? உன் மார்பிலே அமிர்த கலசம் கலசம் இருக்கிறது. அந்த அமிர்த கலசத்தை எடுத்துவிட்டு உன் மீது பான பிரயோகம் செய்தால் நீ இறந்து விடுவாய் என்று எனக்கு தெரியும். யார் சொன்னது தெரியுமா?
உன் தம்பி தான் சொன்னாரு.
இது யாரு சொன்னது?
உன்னுடைய தம்பி விபுடன்.
டேய் டேய், நீ எல்லாம் எனக்கு தம்பியடா. என் உயிரை இந்த ராமனிடத்தில் காட்டி கொடுத்து விட்டாயே. நீ வாழ நினைத்தாய், இந்த வல்லவனை காட்டி கொடுத்து விட்டாய். இந்த ராமனை வணங்கினாய். ஆனால் வணங்கியதால் உன்னுடைய அறிவு மங்கி போய்விட்டதடா. டேய், என்னை காட்டி கொடுத்து விடு. என்னை காட்டி கொடுத்ததை விட உன் பொண்டாட்டி அவனுக்கு கூட்டி கொடுத்திருக்கலாம்டா. அறிவு கட்ட நாயே, நீ எல்லாம் எனக்கு தம்பி.
தென்னிலங்கை மன்னா, இதோ பார், உன் மார்பிலே இருக்க அமிர்த கலசத்தை எடுத்துவிட்டு உன் பான பிரயோகம் செய்து பெற்றுக்கொள்.
என்ன ராமா?
ஐயா
ஆச்சரியா, இந்த தென்னிலங்கையை நாம அன்று என்ன சொன்னோம்? அதாவது ராவணன் அழிந்த உடனே இந்த விடுதலைக்கு மணிமுடி சூட்டுவோம் சொன்னோமா?
ஆமா.
எப்படின்னா இனிமேல் அந்த தென்னிலைக்கு நீதான் மாமன்னன்.
ஐயா, உங்க அண்ணனை மாதிரி நீங்க ஆட்சி செய்ய மாட்டீங்களே.
நல்ல முறையில் செய்வேன், சீரும் சிறப்பாக செய்வேன்.
எப்படின்னா இப்பொழுது தென்னிலங்கை உன்னுடைய ஆட்சி நடக்கிறது. என்னுடைய மனைவியை கொண்டு வந்த ராவணனுடைய அண்ணன் அசோகத்தை சிறை வைத்திருக்கிறான். நான் அவளை மீட்டுக் கொள்ளலாமா?
தாராளமாக வீட்டு செல்லலாம்.
உத்தரவுதானே?
நீங்க சென்று வாங்க.
தெரு.
ஆஞ்சநேயா, சீக்கிரம் சென்று அசோகனத்திலே செய்து அழுது கொண்டிருப்பாள்.
ஆகட்டும்
அவளிடத்தே சென்று ராமன் ராவணன் அழித்து விட்டான் என்று கூறி செய்தி அழைத்து வா.
அன்னையே, வாருங்கள் தாயே.
சுவாமி,
சுவாமி,
சீதா, உன்னை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இறைவா,
ஏன் தெரியுமா? என்னை பிரிந்து நீ அதாவது தென்னிலங்கை ராவண அரண்மனையிலே பத்து மாதங்களாக வாழ்ந்திருந்தாய். அவர்கள் கொடுக்க உணவை உண்டிருப்பாய் என சந்தேகப்படுகிறேன்.
சுவாமி,
அது மட்டுமில்லை என் சந்தேகம், அந்த தென்னிலை ராவணன் சேர்ந்து நீ கள்ள தொடர்பு வைத்திருப்ப சந்தேகப்படுகிறேன்.
இறைவா,
ஆஞ்சநேயா, எனக்கு என்னுடைய மனைவிக்குள்ள பிரச்சனை. உம்
இறைவா, அப்படிப்பட்ட தவறை நான் செய்யவில்லை சுவாமி, நான்
ஆஞ்சநேயா,
சுவாமி,
செய்யவில்லை சுவாமி.
ஒன்று செய், சீக்கிரம் சென்று அக்கினை வளர்த்து அவள் இற இவள் இறங்கட்டும், இவளை உத்தமையானால் உயிர் பிழைக்கட்டும், இவளை விபச்சாரியானால் உயிர் திறக்கட்டும்.
என்ன சுவாமி? அபச்சாரம் அபச்சாரம்.
சீக்கிரம் போ.
அன்னையே பாருங்கள் தாயே.
ஆஞ்சநேயா.
பகவான் அக்னி தேவன் மறுத்து விட்டார். அன்னையார் உத்தமி என்று நிரூபித்து விட்டார். ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சீதா, என்னடா இது? இவ்வளவு அறிவிருந்த ராமன் திடீரென்று நம்மை சந்தேகப்பட்டு தவறாக நினைக்கிறாயா?
அனைத்தும் எனக்கும் சந்தேகம்தான்.
அப்படி அப்படி கிடையாது. இந்த தென்னிலங்கை மக்கள் என்ன நினைப்பார்கள்?
என்ன
பத்து மாதங்களாக ராவணன் கொண்டு வந்த அசோகத்தை சீதை சிறைவித்தான். என்றைக்காவது ஒரு நாள் அவளை அனுபவித்துதானே இருப்பாள், எங்கே இவருடைய கற்புக்கு பங்கு விளையுமோ என்ற எண்ணத்தினால் அக்கினியை வளர்த்து இந்த நாட்டு மக்கள் அறிய இறங்க சொன்னேன். இவ்வளவு உத்தமையானது உயிர் போட்டு பார்த்தாயே,
மக்கள் சந்தேகம் தீர இந்த வழி.
உண்மைதான். சரி ஆஞ்சநேயா, நாம் என்ன சொன்னோம்?
அடுத்தது
பரதத்திலே நந்தி கிராமத்தை தவசியாக தவம் வருகிறான். பதினேழு ஆண்டுகள் கழித்து நான் வரவில்லை என்றால் அவன் தீயிலே வந்து இருந்ததா சொன்னான். சீக்கிரம் இந்த கணையாளை கொடுத்து அவனை தடுத்து நிறுத்து புறப்படுங்க, போகலாம்.
ஆகட்டும் சுவாமி. பதவியை.
என்ன இது? என் ஐயனை காணும் என்றால் பதினாலு வருடமாக காத்துக் கொண்டிருந்தேன். இன்னும் என் ஐயன் வரவில்லை. இனிமேலும் வருவதா என்று தெரியவில்லை. ஆகினால் இப்போதே அக்னியை உருவரிசி அந்த அக்னியிலே இப்போதே என் உயிரை போக்கிக் கொள்கிறேன், போக்கிக் கொள்கிறேன். ஆஞ்சநேயா, வந்துவிட்டாயா?
அதேதான் அண்ணன் மீது இவ்வளவு பாசமா?
உண்மா,
அடியேன் வரவில்லை என்றால் அக்கினிக்கு ஈராக இருப்பீர்களே, வருத்த வேண்டாம்.
உண்மைதான் ஆஞ்சநேயா.
அதோ அந்நியாரோடு புஷ்பவனத்தில் பறந்து வருகிறார்.
அப்படி அப்படி ஆகட்டும் ஆகட்டும்.
தம்பி பரதா, என்னடா இது ஆச்சரியம்?
அண்ணா, அண்ணா,
எத்தனையோ மாண்டர்கள் ஆண்ட அரியாசனம் இது. இந்த அரியாசனத்திலே அண்ணன் இல்லை என்றாலும் என்னுடைய பாதரட்சி வைத்து பூஜித்து வந்தாய் நீ அல்லவா தம்பி?
உண்மைதான்
வருங்கால சரித்திர எழுதில பொன்னெழுத்துக்காக பொறிக்கப்பட போகிறது.
அண்ணா.
ராமனுக்கு வரலை போல் நல்ல தம்பி யாரும் இல்லை என்று பொறிக்கப்பட போகிறது.
ஆகட்டும் அண்ணா,
சுவாமி,
ம்
ஆகட்டும் அண்ணா.
ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பாதுகையை நீங்கள் அணிய போகின்றீர்களா?
ம்
ஏனென்றால் இந்த பாதுகையில் என்னென்ன இருக்கிறதோ யாருக்கு தெரியும்? அதுக்குதான்.
எது இருந்தால் என்ன, தம்பியினுடைய வார்த்தையை தட்டால் செய்வதுதானே முறை. ம்
ஒருவேளை ஆனைக்காலாக இருந்தால் பாதுகை.
மரியாதைக்குரிய எங்களை எல்லாம் இந்த வார்த்தை இந்த வசந்தை ஏன் சொல்றாருனாக்கா,